புதிய வேலை வாய்ப்பை கொடுப்பார். புதிய வேலை வாய்ப்பை உறுதியாக கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து கடன் சுமையிலிருந்து உங்களை மீள்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறார். கடன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதாவது கடன் வாங்கின இலங்கை வேந்தனே தன்னுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே கண் கலங்கியே கிடையாதான். அப்படிப்பட்ட இலங்கை வேந்தனே கண் கலங்கினார்னா நாங்கள்லாம் ஏமாத்துறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு டிப்ரெஷனில் இருந்திருப்பீங்க. ஸோ இந்த கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களில் சனி வக்கர பயிற்சி காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாக கடன் சுமைகள் குறையும். முடிந்தளவு கடன்களை முழுமையாக அடைப்பதற்கான முயற்சிகளும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. புதிய தொழில் துவங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். புதிய தொழில் தொடங்க போகிறீங்களா? கட்டாயமாக தொடங்குங்க. ஆனால் புதிய தொழில் தொடங்குவது தவறல்ல. அந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப்பில் மட்டும் தொடங்கு தொடங்குவதாக இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தையும் உங்களுடைய பார்ட்னருடைய ஜாதகத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் தொடங்குனீங்கன்னா.